23வது கேள்வி பாருங்க. 10 விவசாயிகள் 21 நாள்ல ஒரு நிலத்தை உழுது முடிப்பார்கள் எனில் அதே நிலத்தை 14 விவசாயிகள் எத்தனை நாள்ல உழுது முடிப்பார்கள்னு 2022 Group 4 கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. சூப்பரு. அதாவது முதல்ல கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ நீங்களே கொஞ்சம் யோசிங்களேன். 10 விவசாயிங்க 21 நாள்ல நிலத்தை உழுது முடிப்பாங்களாம், ஏர் ஓட்டுருவாங்களாம். சூப்பரு. இப்போ 10 விவசாயிக்கு பதிலாக 14 விவசாயியா கொண்டு வரேன். அப்போ விவசாயிக்கு நேராக அந்த 14 போட்டுருங்க. இப்போ எத்தனை நாள்ல முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாளுக்கு நேராக நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? இங்கே பாருங்க, இது விவசாயின்னு வச்சுக்கோங்க, இது வந்து 4ன்னு வச்சுங்க. ஓகேவா? ஸோ 10 விவசாயி 21 நாளில் முடிப்பாங்க. ஸோ 10க்கு நேராக 21 வச்சுட்டேன். இப்போ அவங்களே கொஸ்டின் என்ன சொல்றாங்கன்னா 10க்கு பதிலாக 14 விவசாயி வந்தால் எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ 14 விவசாயிக்கு நேராக வச்சுட்டேன். எத்தனை நாள் கொஸ்டின் கேட்டதால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ இதை சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் யோசிங்களேன். அதாவது நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, சரி, அதில் வந்து ஒரு 10 மேஸ்திரி வந்தால் 21 நாளில் வீடு கட்டி முடிச்சிருவாங்க. நல்லா கவனிங்க, 10 மேஸ்திரி வந்தாங்கன்னா 21 நாளில் அந்த வீடு கட்டி முடிச்சிருவாங்க. சரி, இப்போ 10க்கு பதிலாக 14 பேரா அதிகரிக்கிறேன். சரியா? ஸோ 4 பேர் இன்க்ரீஸ் ஆகுறாங்க. அப்போ 4 பேர் இன்க்ரீஸ் ஆனால் எத்தனை நாள்ல அந்த வீடு கட்டி முடிப்பாங்கன்னு கேட்டால் கொஞ்சம் பேசிக்காக யோசிங்க. அதாவது 10 பேர் வந்தால் 21 நாளில் முடிச்சிருவாங்கன்னா 4 பேர் இன்க்ரீஸ் ஆனால் 21 நாளை விட கம்மியான நாள் தானே முடிப்பாங்க. கரெக்டா இல்லையா? ஒரு 18 நாள் அப்படிலாம் முடிப்பாங்க தானே? ஆமாவா இல்லையா? கரெக்டா? நாள் கம்மியாக தானே ஆகும். ஆள் அதிகரிக்க அதிகரிக்க நாள் வந்து குயிக்காக முடியும். ஆமாவா இல்லையா? ஆமா. நல்லா புரியுதா? தெளிவா புரியுதா? ரைட். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. ஒரு 10 பேர் நம்ம கிட்ட ஒரு நிலம் இருக்குதுங்க. அந்த நிலத்துல வந்து ஏர் ஓட்டுறாங்கன்னு வச்சுங்க. 21 நாள்ல ஏர் ஓட்டுருவாங்களாம். சரி, இப்போ 10க்கு பதிலாக நான் 14ன்னு அதிகரிக்கிறேன் தானே. ஸோ 4 பேர் இன்க்ரீஸ் ஆகுறாங்க. அப்படி 4 பேர் இன்க்ரீஸ் ஆகிறதால டேட் எப்படி ஆகும்? 21, அதாவது 10 பேர்னா 21 நாள்ல முடியும்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப 4 பேர் அதிகரிச்சா டேட் குறையும் தானே? ஆமாவா இல்லையா? 21 நாளை விட கம்மியாக தான் ஆகும். அது எத்தனை நாளுன்றத அக்யூரேட்டா நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஆனா நீங்களே யோசித்து பாருங்க, 10 பேர் வந்தா 21 நாள்ல முடியுதுன்னா 14 பேர் வந்தா 21 நாளை விட கம்மியாக தானே முடியும். ஆமா தானே? அப்ப இந்த பக்கம் டிக்ரீஸ் தானே ஆகுது. ஆமாவா இல்லையா? கண்டிப்பா 21 கம்மியாக தான் ஆகும். அப்போ இந்த பக்கம் டிக்ரீஸ் ஆகிற மாதிரி இந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி கேட்டிருக்காங்க. புரியுதா? அப்போ ஒரு சைடு அதிகரிச்சு இன்னொரு சைடு குறையிற மாதிரி வந்தா இதுதான் எதிர்விகிதம். இப்போ புரியுதுங்களா? கான்செப்டுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன். இது ஆன்சர் போடுறது ஒரு செகண்ட் ஒர்க்கு தான். சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. சரி, அப்போ ஒரு பக்கம் இன்க்ரீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் டிக்ரீஸ் ஆகிற மாதிரி வந்துட்டாவே நீங்க என்ன பண்ணணும்னா இப்படி கோலத்தை போடணும். சரிங்களா? கிராஸ் எல்லாம் போடத்தால அப்படியே நீட்டா நீட்டா ஒரு கோலத்தை போட்டுருங்க. ஓகேவா? ரெண்டு வட்டம் போட்டது புரியுதுங்களா? புரியுது. இப்போ எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லை? எந்த வட்டத்துல இல்ல? 10 21 தான் இல்லை. அப்ப அந்த 10ஐயும் 21ஐயும் பெருக்கிங்க. எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லையோ அந்த ரெண்டு நம்பரை பெருக்கிங்க. எந்த வட்டத்துல எக்ஸ் இருக்குது? இதுல இருக்கு பாருங்க 14 கூட. ஸோ எந்த வட்டத்துல எக்ஸ் இருக்கோ அங்க ஒரு நம்பர் இருக்கோ அதை வகுத்துருங்க. சுருகுனா ஆன்சர். அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? ஒரு பக்கம் அதிகரிக்குது, இன்னொரு பக்கம் குறையிற மாதிரி மாறி மாறி வந்துச்சுன்னாவே நீங்க என்ன பண்ணுங்க, கோலத்தை இப்படி நேர் நேரா போட்டுருங்க. எக்ஸ் எதுல இல்லையோ அதை ரெண்டு நம்பரை பெருக்குங்க. எக்ஸ் எதுல இருக்கோ அந்த நம்பரை வகுங்க. முடிஞ்சிடுச்சு. பாத்தீங்களா? டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ பாருங்களேன், நான் என்ன பண்றேன், ஏழை வாய்ப்பில் அடிக்கலாமா? 20 பாருங்க, ஓர் ஏழு ஏழு, ஈரேழு 14, மூ ஏழு 21. அதுக்கப்புறம் 2ல் பாதி 1, 10ல் பாதி 5, ஐ மூணு 15. ஸோ 15 நாளில் முடியும். அவ்வளோதாங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இது குரூப் 4 கொஸ்டின். உங்களுக்கு டெஃபினிஷன் கொடுக்கணும் தான் லென்த்தாக சொன்னேன், மற்றபடி கான்செப்ட் ரொம்ப ஈஸி.